பிரம்மாண்டமாக ஒற்றை கல்லில் செதுக்கப்பட்ட நந்தி, பல தூண்களை தாங்கி நிற்கும் ஒரே ஒரு தொங்கும் தூண், விருப்பண்ணா சிந்திய இரத்தக்கரை, 7 அடி நாகலிங்கம், சீதாவின் பாதம், ஜடாயுடைய ஸ்தலம் மற்றும் பல அம்சங்களை கொண்ட இந்த இடம் லேபாக்ஷி. இது அனைத்தும் வீரபத்ர சுவாமி என்ற கோயிலுக்குள்ளே இருக்கிறது. வீரபத்ர சுவாமி கோயிலுங்க, அதாவது வீரபத்ர சுவாமிங்கிறது வந்து சிவனுடைய ஜடாமுடியிலிருந்து கிளம்பிய ஒரு சிவனுடைய ஒரு அம்சம். அது வந்து உக்ர அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சுவாமி தான் இங்கே உள்ளே இருக்கு. பல கலை நுணுக்கங்களை கொண்ட தூண்கள், சிற்பங்கள், அவை சொல்லும் கதைகள் சிலவற்றை நாம் இப்போ பார்க்கலாம். இந்த லேபாக்ஷிங்கிற இடம் ஆந்திராவில் இருந்தாலும் நாம் கர்நாடகா தலைநகரான பெங்களூர்லேருந்து 2 மணி நேரத்தில் ரீச் ஆகிடலாம். அதாவது பெங்களூர்லேருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த லேபாக்ஷி. வீரபத்ர சுவாமிங்கிற இந்த கோயில் வரத்துக்கு காரணமானவர் வீரப்பண்ணா அப்படிங்கிறவர் தாங்க. இவர் தான் அங்கே இருக்கிற மன்னன் கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கி இந்த கோயில் கட்டுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்திருக்கார். இந்த கோயில் அவர் ஏன் கட்டணும் அப்படின்னு நினைச்சாருன்னா, இங்கே ஏற்கனவே ராமபிரான் வந்து பிரதிஷ்டை செய்த லிங்கம் ராமலிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அங்கே ஒரு ராமலிங்கம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஆஞ்சநேயர் ஸ்தாபித்த ஒரு லிங்கம் இருக்குது. அது வந்து ஹனுமான் லிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 2 சிவலிங்கங்கள், அங்கே இன்னொரு sivalingam இருக்குது. அது நம்ம ஊர் சோழர் மன்னர் போய் அங்கே ஸ்தாபித்த லிங்கம். ஸோ இந்த 3 லிங்கம், அதை தவிர சீதாவோட பாதம் அச்சு அங்கே இருக்கிறது. ஸோ இது எல்லாமே ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்த வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் விருப்பண்ணா வந்து அங்கே இருக்கிற மகாராஜாவை வந்து அணுகி இந்த கோயிலை கட்டியிருக்கார். இந்த கோயில் வந்து வீரபத்ரசாமி என்று அழைக்கப்படுகிறது. உள்ள சிவன் வந்து இருக்கார். விருப்பண்ணா வந்து மன்னர்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கி கட்டப்பட்ட இந்த ஸ்தலத்தை கண்டு பொறாமைப்பட்ட சிலர், இவன் வந்து சைவம், அதாவது வைணவ மகாராஜா கிட்ட இருந்து பைசா வாங்கி சிவனுக்கு ஆலயம் கட்டிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி போய் மன்னன் கிட்ட வத்தி வச்சிடுறாங்க. ஸோ இதனால் கோபம் அடைந்த மன்னன் என்ன ஏதென்று விசாரிக்காமல் அவன் கண்களை பிடுங்கி எறியுங்கள்னு சொல்லிடுறான். அப்போ இவங்க வந்து விருப்பண்ணா இந்த செய்தி கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அவரே தன் கண்களை பிடுங்கி எரிஞ்சிட்டதா சொல்கிறாங்க. அப்படி எரிஞ்சது தான் இந்த கல்லில் இருக்குது, அதோட ரத்தக்கரை இன்னும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ரத்தக்கரை வந்து பிரிட்டிஷர் சாம்பிள்ஸ் எடுத்து இது ரத்தம் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்களாம்.
இந்த கோயிலை வந்து 3 ரவுண்டாக வந்து அங்கே இருக்கிற கைடுங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நாட்டிய இடம், அதாவது ஹால்னு சொல்லுவாங்க இல்லையா, டான்சிங் ஹால் அப்படிங்கிறது. இந்த டான்சிங் ஹால் கூரையில், அதாவது மேலே பார்த்தீங்கன்னா அதில் வந்து 100 இதழ்கள் கொண்டது போல் வந்து ஒரு மலரை அமைச்சிருக்காங்க. 12 கற்களை யூஸ் பண்ணியிருக்காங்களாம். 4 4 பீஸாக 3 ரவுண்டாக வச்சு 100 இதழ்கள் கொண்ட மலர் வந்து நீங்கள் இந்த கூரையில் பார்க்கலாம். இந்த நாட்டிய அரங்கில் வந்து நிறைய சிலைகள் இருக்குது. அதில் வந்து அப்சரஸ் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு சிலை இருக்குது. அதாவது ஈஸ்வரன் பார்வதி இந்த நாட்டியத்தை பார்த்து ரசிக்கிற மாதிரி ஒரு சிலை அமைச்சிருக்காங்க. மற்ற சிலைகள் எல்லாம் வந்து ஒவ்வொரு வாத்தியங்களை வாசிக்கிற மாதிரி இருக்குது. அதாவது தத்தாத்திரேயர் வந்து தாளம் போடுகிறார், சூரியன் வந்து மேளம் வாசிக்கிறார், தும்புரு வந்து வீணை வாசிக்கிறார், நந்தி வந்து மிருதங்கம் வாசிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணுது. இந்த டான்ஸ் அப்சரஸ் கற்றுக் கொடுக்கறது பிருங்கி மகரிஷி. அவர் வந்து அவருடைய சிலையும் இருக்குது. அவருக்கு 3 கால் இருக்கிற மாதிரி சிலை இருக்குது. ஏன்னா அவர் டான்ஸ் கற்றுக் கொடுத்து அவருக்கு டயர்டாகிடுமா, அதனால் எக்ஸ்ட்ரா கால் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் விசேஷம் என்னென்னா, இந்த தூண்கள்லேயே ஒரே ஒரு தூண் வந்து தொங்கும் தூண். இந்த தரைக்கும் அந்த தூணுக்கும் கனெக்ஷன் இல்லாத தூணில் தான் மற்ற தூண்கள்லாம் பேஸாக நிற்கிது அப்படின்றது அந்த கைடு சொன்னார். ஆனால் 1902ஆம் வருஷம் ஆங்கிலேயர்கள் வந்து இந்த தூண் எப்படி நிற்கிது, இதில் ஏதோ விஷயம் இருக்குது, நம்ம வந்து இதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூணை வந்து கீழே இருந்து கடப்பாரை வச்சு நம்பியிருக்காங்க. அப்போ வந்து நம்பினதில் வந்து அந்த தூண் ஒரு பக்கம் கீழே இறங்கிடுச்சு. அந்த இறங்கினதுனால மற்ற பில்லர் எல்லாமே டிஸ்டர்ப் ஆகி திரும்பி இருக்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். மேலே திரும்பி பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாகலிங்கம். இது வந்து ஒரே கல்லில் செய்யப்பட்டதுங்க. இந்த லிங்கத்துக்கு எதிர்க்க வந்து ஒரு ரூம் மாதிரி இருக்குது. அதுதான் அந்த காலத்தில் கிச்சனாக யூஸ் பண்ணாங்களாம் இங்கே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம். அப்போது ஒரு நாள் வேலையாட்கள் வந்து சமையல் அம்மாவை பார்த்து எப்போ சமையல் ரெடி ஆகும்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த அம்மா ஒரு 2-3 மணி நேரம் ஆகும்னு சொல்ல போக அவங்க சரி நீங்கள் சமைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2-3 நேரம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற பாறையில் இந்த நாகப்பாம்பு 7 அடி இருக்கிற பாம்பை அப்படியே செதுக்கிட்டாங்க. சமையல்லாம் முடித்து அந்த சமையல்காரம்மா வெளியில் வந்து பார்க்கும்போது பிரமிப்பாயிடுது அவங்களுக்கு. இதை பார்த்துட்டு எப்படா இவ்வளோ சீக்கிரம் இதை பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம திருஷ்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த திருஷ்டி பட்டு 2 பக்கமும் விரிசல் விட்டுருத்தான் அந்த நாகத்தோடைய சிலையில். அதையும் இப்போ நீங்கள் பார்க்கலாம். அது இப்போ சிமெண்ட்டை வச்சு பூசியிருக்காங்க.
நாகலிங்கத்துக்கு கீழேயே வந்து சப்த கன்னியர்கள் சிலையும் அருமையாக அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஊர் ராஜா வந்து இந்த லிங்கத்தை பார்த்துட்டு இப்படி இருந்தால் அந்த விரிசல் விட்ட இந்த லிங்கத்துக்கு நம்ம பூஜை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காசிக்கு போய் லிங்கம் கொண்டு வந்து அதை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அந்த லிங்கம் தான் இப்போ இருக்கிற லிங்கம். இதுக்கு அருகில், அதாவது இந்த லிங்கத்துக்கு அருகில் அப்படியே வந்தீங்கன்னா 3 லிங்கங்கள் பாறையில் பார்க்கலாம். ஒன்று வந்து சிலந்தி பூஜை செய்கிற மாதிரி, இன்னொன்று வந்து யானையும் நாகமும் பூஜை செய்கிற மாதிரி, இன்னொன்று வந்து கண்ணப்பர் பூஜை செய்கிற மாதிரி இருக்குது. இந்த யானையோட தும்பிக்கையில் தான் நாகம் இருக்குது. அது உற்று பார்த்தா நம்ம அந்த கல்லில் பார்க்கலாம். மிக அருமையாக செதுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஸ்ரீ காளஹஸ்தி அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஸ்ரீனா ஸ்பைடராம், காலனா பாம்பு, அஸ்தினா யானை, அந்த மூணுமே இங்கே பூஜை செய்கிற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிற சிலைகள். இதை கடந்து வந்தால் நம்ம பிள்ளையார் சிலையை பார்க்கலாம். இது வந்து விருப்பண்ணா வந்து கோயில் கட்டுவதற்கு முன்னால் நாம் எப்பயுமே எந்த வேலை செஞ்சு சொல்லி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி விருப்பண்ணா வந்து இந்த சிலையை கட்டியிருக்கார். விநாயகர் தாண்டி வந்தால் அங்கே ஒரு ஹால், அதாவது அரங்கம் போல் அமைக்கப்பட்டிருக்கு. அங்கும் நிறைய தூண்கள் இருக்கிறது. அதற்கும் பல்வேறு கதைகள் இருக்கிறது. அதையும் தாண்டி நம்ம வெளில போனால் சீதாவோட பாதத்தை பார்க்கலாம். சீதா வந்து அந்த ஜடாயு வந்து இறக்கிற தருவாயில் இருந்தது இல்லையா, ராவணனோட சண்டை போட்டு, அப்போ வந்து சீதை வந்து ஜடாயுக்கு ஆசீர்வாதம் செய்து அவர் பதித்த பாதம் அங்கே இருக்குது. அதிலிருந்து ஊற்றா தண்ணி வந்துட்டே இருந்திருக்கு. அதாவது ராமர் வர வரைக்கும் ஜடாயு அந்த தண்ணீரை குடித்து உயிர் பிழைத்தது என்று சொல்கிறார்கள். இன்றைக்கும் வந்து அந்த ராமர் அந்த சீதை பாதையில் வந்து தண்ணீர் ஊற்று வந்து கொண்டே தாங்க இருக்குது. இது ஒரு ஆச்சரியமான விஷயம். அந்த காலத்தில் எல்லாரும் பல அடி ஒசரம் இருந்தாங்களாம். அதனால தான் சீதையோட பாதை இவ்வளோ பெருசாக இருக்குன்றது கைடு சொன்னார். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஆஞ்சநேயரும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த சீதையை பாதத்துக்கிட்டேயே ஒரு பிளேட் மாதிரி இருந்தது. அது என்ன நாங்கள் கேட்டப்போ அப்போ சொன்னார், இங்கே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அமைக்கப்பட்ட இடங்கள் இது. நாம் இன்றைக்கி வந்து பொரியல் ஊறுகாய் அதெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு குழி வைத்து இருக்கிற அந்த பிளேட் மாதிரி இருந்த ஷேப்பை பார்க்கும்போது மிக ஆச்சரியமாக இருந்ததுங்க. இந்த இடத்த விட்டு வெளியில் வந்தால் நம்ம சோழர் காலத்தில், அதாவது சோழர் பிரதிஷ்டை பண்ண மாதவவர்மா அப்படிங்கிறவர் வந்து பிரதிஷ்டை பண்ண லிங்கமும் இருக்குது. ஸோ இந்த கோயில் அப்படியே ஒரு சுற்று சுற்று வந்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
சிவன் இருந்தால் நந்தி இருக்கணும் இல்லைங்களா? அதனால் இந்த நந்தி வந்து ஒரு 500 அடி தள்ளி இருக்குது. மிக பிரம்மாண்டமான நந்தி, ஒரே கல்லை அங்கேயே செதுக்கப்பட்ட நந்தி. அங்கேருந்தோ செதுக்கி எடுத்துட்டு வந்த மாதிரி தெரியல, அங்கேயே இருந்து அங்கேயே ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட நந்திங்க. ரொம்ப அருமையான நந்தி. இந்த நந்தியோட ஒசரம் வந்து 20 அடிங்க, நீளம் வந்து 30 அடி. சுற்றி பார்த்தீங்கன்னா அழகாக அந்த மாலைகள் வந்து மணி மணி தொங்குற மாதிரி மாலைகள் அமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமான நந்தியாக இருக்குது இது.
இந்த இடத்தோட மூன்றாவது விசேஷம் என்னன்னா, ராமபிரான் இங்க வந்து ஜடாயுவை பார்த்த இடங்க. அதாவது ராவணன் சீதா தேவியை வந்து இலங்கைக்கு கடத்தி கொண்டு போகும்போது ஜடாயு வந்து ராவணனுடைய சண்டை போட்டு விழுந்த இடம் ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ வந்து ராமபிரான் வந்து அங்கே வந்து எழுந்துரு, அந்த பட்சியை பார்த்து எழுந்துருன்னு சொன்னாராம். அதுதான் தெலுங்குல லே பக்ஷி அப்படின்னா எழுந்துரு அப்படின்னு அர்த்தமா. லேனா எழுந்துரு, எழுந்துரு பட்சி அப்படின்னு சொன்ன இடம். அதுக்கு தான் இந்த ஊருக்கு பெயர் காரணம், லேபாக்ஷின்ற பெயர் காரணம். ஸோ அதுக்காக இங்கே வந்து ஒரு ஜடாயுவோட ஒரு சிலை இருக்கு.
இதுவரை இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அலர்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதாவது பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.